Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில்லாத payasam தான் பண்ண போகிறோம். இப்போ அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? அதோடு இல்லாமல் இந்த payasam வந்து ரொம்ப ஹெல்த்தியான payasam கூட. இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இது கூட நல்லா பழுத்த வாழைப்பழம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க பழம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். இதை மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுடலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இது மாதிரி நல்லா மைய மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மேஷர் வச்சு மசிக்கலைன்னா மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை மசிச்சாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் முடி அளவுக்கும் கூட நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுருங்க. இதில் வந்து நான் சுகர் எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா இதில் நீங்கள் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேன் கூட கலந்துக்கலாம். நான் வந்து இந்த பழத்தில் இருக்கிற இனிப்பே போதுமானதுன்னு நான் இதில் வந்து ஸ்வீட் எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இதில் வந்து நான் இன்றைக்கி சப்போட்டா பழம் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாதுளை பழம் முத்துக்கள், நெக்ஸ்ட்டு கிரேப்ஸை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் ஆப்பிள், பப்பாளி பழம், எந்த பழம்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டமான ஒரு நாலுலேருந்து அஞ்சு பழம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதையும் கலந்து விடலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் சாப் பண்ண முந்திரியும் பாதாமையும் நல்லா பொடிசாக துருவி இதோட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது நட்ஸ் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட பேரிச்சம்பழத்தை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா வாயில் கடிப்படுறப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஹெல்த்தியான payasam recipe. இது வீட்டில் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சுருந்தாலே சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் இதை ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான இந்த பாயசத்தை வாரத்தில் ஒரு ரெண்டு முறை குடிங்க. தேங்காய் பால் சேர்க்கறதுனால ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதோடு இல்லாமல் வயிற்று புண், வாய்ப்புண்ணை வந்து இந்த தேங்காய் பால் சரி பண்ணும். அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு அடுப்பில்லா payasam. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங்.